தமிழ் திரையுலகில் வாரிசு நடிகைகளின் ஆதிக்கம் எப்போதும் உள்ளது. அந்த வகையில் விஜயகுமார் மற்றும் மஞ்சுளாவிற்கு பிறந்த மூத்த மகள் Vanitha விஜயகுமார் தமிழ் திரையுலகில் நடிகையாக களமிறங்கினாங்க. எனினும் அவருக்கு எதிர்பார்த்த அளவு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கல. இவரது அம்மா மஞ்சுளா மற்றும் அப்பா விஜயகுமார் போல இவரது நடிப்பு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சந்திரலேகா என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகிய இவர் திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காததை அடுத்து பிரபல தொலைக்காட்சியில் நடக்கும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கிய அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதின் மூலம் தமிழக மக்களின் மத்தியில் பிரபலமான நபர்களில் ஒருவராக மாறிய இவர் பல்வேறு தொழில்களை செய்து வருகிறார். யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வரும் இவர் பிக்பாஸ் சீசனை ரிவ்யூ செய்து வெளியிட்டு வருவதோடு அடிக்கடி பேட்டியை தந்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இவரை அடுத்து இவரது மகளை பிக்பாஸ் சீசன் 7இல் களமிறக்கிய இவர் தற்போது தன்னுடைய சினிமா கனவை மகள் மீது திணித்து அவளை ஹீரோயினியாக்க பல்வேறு வகையில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். தற்போது குடும்பத்தோடு ஒட்டாமல் தனித்து தன் மகளோடு வாழ்ந்து வரக்கூடிய Vanitha-வை பார்த்து அவர் தங்கை பேசியது பலரையும் அதிர்ச்சி உள்ளாக்கியது. அதிலும் நீ எல்லாம் பொம்பளையாடி என்ற கேட்ட கேள்வி ஹைலைட்டாக மாறி இணையங்களில் தீயாய் பரவி வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், நடிகை Vanitha விஜயகுமார் ஏற்கனவே 3 முறை திருமணம் செய்து கொண்டு அந்த திருமண வாழ்க்கைகளை நிலைத்து நிற்காத காரணத்தால் விவாகரத்து செய்தார். இந்த நிலையில் இவர் அண்மையில் 4வது திருமணம் குறித்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டு தன்னுடைய 4வது திருமணம் விரைவில் நடக்கும் என்பதை இலைமறைவு காய்மறைவாக கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் 4வது திருமணத்தை செய்து கொள்வாரா அல்லது ஏற்கனவே திருமணம் செய்து விவாகரத்து செய்த தன்னுடைய கணவருடன் சேரப்போகிறாரா என்ற கேள்வி ரசிகர்களின் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இதனை சமூக ஊடகங்களின் மூலம் பார்த்து தெரிந்து கொண்ட அவரது தங்கை பிரீதா கடுமையான கோபத்தில் இருக்கிறார் என்ற விஷயம் இணைய பக்கங்களில் வெளியாகி வருகிறது. மேலும் இவர் Vanitha விஜயகுமார் பற்றி பேசுகையில், கூட பிறந்த பாவத்திற்காக நீ செய்யும் செயல்களுக்கு எங்களுடைய பெயரும் சேர்ந்து கெடுகிறது, நீ எல்லாம் பொம்பளையாடி என்று கேட்கக்கூடிய வகையில் உச்சகட்ட கடுப்பில் பிரீதா இருக்கிறார். இந்த விஷயமானது இணைய பக்கங்களில் தகவலாக வெளிவந்து பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட ரசிகர்கள் அனைவரும் பிரீதா விஜயகுமாரின் கோபத்தில் நியாயம் உள்ளதாகவும் அவர் பேசிய பேச்சு சரிதான் என்றும் கூறியிருக்கிறார்கள்.